ஐந்து கரத்தோனை போற்று ஆணை முகத்தானை போற்று மூஷிக வாகனனை போற்று மூலப்பரம்பொருளை போற்று சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவே சரணம் இணையத்தால் இணைய வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான குரு பலன் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் போது வர மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சி குரு வந்து ரிஷப ராசிக்கிலேருந்து பயிற்சி ஆகி மிதுன ராசிக்கு போக போகிறாரு இது எப்படி இருக்க போது துளாராசிக்கு அப்படின்னாக்கா இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்தார் குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முன்னேற்றம் முயற்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா தாமதம் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் பணம் அதாவது இடம் பணத்துக்காக காத்திருக்கிறவங்க கைக்கு வந்து சேர வேண்டிய பணம் வராமல் நிற்கிது அப்படின்னா அது இந்த பயிற்சியில் கண்டிப்பாக கிடச்சிரும் யாரெல்லாம் இப்போ வந்து ஒரு இடம் விற்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க இல்லை பேங்க் லோனுக்காக வெயிட் இருக்கீங்க இல்லை பணம் சார்ந்து எந்த ஒரு இப்போ கொடுத்த இடத்துல பணம் வரணும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகள் எங்கேயாவது இருக்குது இல்லை கடன் கேட்டு அலைஞ்சிட்ருக்கீங்க கடனே கிடைக்கல எப்படிலாம் எந்தெந்த ரூபத்தெல்லாம் பணத்துக்காக நீங்கள் வந்து முயற்சி இருக்கீங்களோ அந்த முயற்சிகள்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய டைம் இது தான் கோட்சாரத்தில் நல்ல நிலைக்கு வராரு ஒம்போதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருந்து உங்களோட ராசி இதை பார்க்க போகிறாரு அஞ்சாம் பா சிறப்பான ஒரு தருணம் ராசியை பொறுத்தவரைக்கும் இந்த குரு பயிற்சி நன்மைகளை தரக்கூடிய விதத்துல அமையுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை இளைய சகோதரம் உங்களோட மாமன் சம்மந்தப்பட்ட உறவுகள் இதெல்லாம் மேம்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு புதிய தன்னம்பிக்கையும் தைரியமும் தெம்பும் ஏற்படும் மாற்று கருத்து இல்லை சிறுதூர பயணங்களால நன்மைகள் ஏற்படும் ச மற்றவங்களுக்கு உதவுறதுனால நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்லது ஒரு வருஷமா இந்த வருஷம் நிச்சயமாக அதாவது இந்த குரு பயிற்சி நன்மைகளை அந்த ஒரு வருஷ காலத்துக்கு தரும் அப்படிங்கிறதுல கருத்து இல்லை சரி இதனால வேற எதுவும் நன்மைகள் இருக்கா அப்படின்னா உங்களோட ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தை குரு பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையா இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இந்த ஒன்பதாம் வீட்டை ஒன்பதாம் பாவகத்தை குரு பார்க்கறதுனால மனதுல இயலக்கூடிய எண்ணங்கள்லாம் பூர்த்தியாகும் முயற்சிகள் வெற்றி கிடைக்கும் திருமணத்துக்காக காத்திருந்தீங்க உங்களோட ஜனகால ஜாதகத்தில் திருமணத்துக்கான காலமாக இது இருக்குது அப்படின்னா அந்த பெயர்ச்சி உங்களுக்கு அதை சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி மே மாதம் வரக்கூடிய குருப்பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல நன்மைகளை உங்களுக்கு தரத்துக்கு காத்திருக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க வேலையில வந்து பதவி உயர்வுக்காக காத்துருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா அதெல்லாம் கூடி வரும் புத்திர பாக்கியத்துக்காக திருமண காலம் முடிஞ்சு புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கூடி வர்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில இருக்கு இந்த ராசிக்கு இந்த ஒன்பதாம் பாவத்தில் குரு வருது இந்த வகையான நன்மைகள் எல்லாம் தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு குலதெய்வம் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அனுகிரகம் ஏற்படும் பெரியவர்களோட ஆசிர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு மனதில் இழக்கூடிய ஆசைகள்லாம் பூர்த்தி ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகி மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலத்தில் அதாவது கடந்த ஒரு வருஷமாக இருந்த சூழ்நிலைகள்லேருந்து பல மாற்றங்களை தந்து நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையை துளாராசிக்கு நிச்சயமாக உண்டு பண்ணித்தரும் அப்படிங்களாம் அப்போ இந்த மே மாதம் வரக்கூடிய மே மாதம் பதினைஞ்சாந்தேதிக்கு அப்புறம் பல மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு அது நிச்சயமாக முன்னேற்றத்தை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறத மாற்று கருத்தில் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகரங்களை வேண்டி அமைகிறேன் நன்றி வணக்கம்